நாட்டிலே ஆங்கிலம் பேசினால் என்ன செய்வாங்க? தண்டனை போட்டு விடுவார்கள், அபராதம் விதித்து விடுவார்கள். ஆங்கிலத்துல பேசலாம், பிரான்ஸ் நாடு பிரெஞ்சு மொழியில் தான் பேசணும். இந்த பட்டிமன்றமே இந்த வளரும் தலைமுறை இந்த மாதிரி ஆங்கிலம் கலந்து பேசுறாங்களே, அப்படி பேசுறது தவிர்த்துட்டு தூய தமிழ்ல பேசுவது அவங்களுக்கு எளிமையானதா கடினமானதா அப்படின்னு ஒரு பட்டிமன்றம். இதுக்கு நடுவரா வந்திருக்காங்களா சிறந்த tamil பற்று உள்ளவங்க. அவர்கள் பேசுகிற பொழுது ஆங்கில சொற்களே கலக்காமல் தான் பேசுவார்கள், பிற மொழி சொற்கள் கலவாமல் பேசுவார்கள். நமக்கு புரியவில்லை என்று சொன்னால் அப்போதுதான் அவர்கள் ஆங்கிலத்தை பயன்படுத்துவார்கள். மடிக்கணினி, குவியம், தொடங்கி வையுங்கள், இப்படித்தான் சொல்லுவாங்க. எந்த இடத்துல வந்தாலும் அப்படிதான் பேசுவாங்க. எல்லா இடத்துலையும் tamil சொற்களை பயன்படுத்துவாங்க. அப்படி அத்தகைய ஒரு தமிழ்தாய் விரும்பக்கூடிய ஒரு தங்க மகள் தான் இன்னைக்கு உங்களுக்கு நடுவராக இருக்காங்க திருமதி sivakami shanmugasundaram. இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் அருமையான பிள்ளை. அவரவர்களுடைய தாய்மொழியில அவரவர்கள் படித்தால் மிகச்சிறந்த அறிஞர்களாக நாம் வரலாம் என்று பல அறிஞர் பெருமக்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த மொழியினுடைய வளர்ச்சிக்காக, மொழியினுடைய சிறப்புக்காக அரும்பாடுபட்ட நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்துல சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பில் நன்றி பாராட்டி இந்த நிகழ்ச்சியை சிறப்பு அமைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் இந்த நிகழ்ச்சியினுடைய நடுவர் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய திருமதி sivakami shanmugasundaram அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் உங்களுக்காக சில வார்த்தைகளை பேசி தொடங்குவார்கள். உங்களுடைய அன்பு அத்தை திருமதி sivakami shanmugasundaram அவர்களுடைய மிகச்சிறந்த நடுவர் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். வாருங்கள் திருமதி sivakami shanmugasundaram அவர்களே, வாருங்கள். உங்கள் கருத்துக்களை கூறி இந்த பட்டிமன்றத்தை சிறப்பாக நடத்தும்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் வள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி ஒருங்கிணைப்பாளராம் நீலகண்ட ஐயா அவர்களை வணங்குகின்றேன். இன்றைக்கு சங்கத்தமிழ் சிறார் பூங்காவில் பட்டிமன்றம் ஒன்று நடக்கவிருக்கிறது. இதற்கான தலைப்பு இன்றைய சூழலுக்கு ஏற்ற தலைப்பு. அதாவது இன்றைய வளரும் தலைமுறையினர் ஆங்கில கலப்பில்லாமல் பேசுவது எளிதா அல்லது கடினமா அப்படின்னு ஒரு அருமையான தலைப்பை கொடுத்திருக்காங்க. இதுக்காக சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னைக்கு எளித அப்படின்னு சொல்லி பேசுறதுக்காக ஒரு 5 மாணவர்களும், இல்லை கடினமே அப்படின்னு பேசுவதற்காக ஒரு 5 மாணவர்களும் வந்திருக்காங்க. அதாவது இப்போ 2 அணியினரும் அவங்களுடைய வாதங்களை சொல்லி முடிச்சிட்டீங்க. இப்போ இதுல இருந்து ஆராய்ந்து எது சிறப்புன்னு சொல்லி நம்ம தீர்ப்பு கொடுக்கணும். அதாவது வளரும் தலைமுறையினருக்கு ஆங்கில கலப்பில்லாமல் பேசுவது எளிதா கடினமா?
அப்படின்னு கேட்ட உடனே எளிது அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு அதுக்குதான் வந்து எல்லாரும் முதல்ல பெயர் கொடுத்தாங்க. அப்ப அதுலயே வந்து தெரியுது பேசுறது எளிதுன்னு தான். அதுக்கப்புறம் தான் கடினமேன்னு பேசுங்கன்னதுக்கு அப்புறம் அந்த அணிக்கு அதுக்கப்புறமா தான் வந்து மாணவர்கள் வந்து பெயர் கொடுத்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப வந்து பேசினவங்களையும் எளிதேன்னு பேசினவங்க எல்லாம் வந்து உங்க சொன்ன மாதிரி பயிற்சி எடுத்துட்டு வந்து பேச்சு போட்டிக்குன்னு பேசினாலும் ஆங்கில கலப்பு இல்லாம பேசினாங்க. ஆனா கடினமேன்னு வந்து பேசின அணிலையும் யாருமே வந்து ஆங்கிலம் கலந்து பேசவில்லை. அந்த சொற்களை மட்டும்தான் சொன்னாங்களே தவிர இந்த மாதிரி இந்தந்த சொற்கள்லாம் வந்து பயன்படுத்துறாங்க, இதற்கெல்லாம் வந்து தமிழ்ல தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த அணியில பேசின 5 குழந்தைகளுமே வந்து ஆங்கில கலப்பு இல்லாம தான் பேசினாங்க. அப்ப கடினமேன்னு பேசினவங்களுமே ஆங்கில கலப்பு இல்லாம எளிதாதான் பேசினாங்க. அப்ப இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? வாதத்துக்காக அவங்க வந்து கடினம்னு பேசுறாங்க அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல இன்றைய வளரும் தலைமுறையினருக்கு ஆங்கில கலப்பில்லாமல் பேசுவது வந்து கடினம் தானா அப்படின்றது நம்ம பார்க்கணும். இப்ப பாத்தீங்கன்னா எளிதே அப்படின்னு பேசின அணியில வந்து tamil மொழி அப்படின்றது நம்மளுடைய உணர்வு சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. tamil மொழின்னு இல்ல, தாய்மொழி எதுவாக இருந்தாலும் யாருக்கு எதுவாக இருந்தாலும் நம்ம என்னதான் பயிற்சி பண்ணிட்டு பேசினாலும் நம்ம உணர்வை வெளிப்படுத்தக்கூடியது வந்து நம்மளுடைய தாய்மொழியில தான், tamil மொழியில தான். அப்படி இருக்கும் பொழுது அப்பேற்பட்ட tamil மொழியை வந்து பேசுவதற்காக நாம் ஏன் தயங்கணும்? நம்மளால முடியும், கண்டிப்பாக வந்து முடியும், கலப்படம் இல்லாமல் பேச முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதுவே வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு எண்ணமே இன்றைய தலைமுறையினருக்கு வந்து மனதுல இருக்குன்னா கண்டிப்பா வந்து அது வந்து எளிதான விஷயம்தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பேச்சு போட்டின்னா tamil பேச்சு போட்டியில தமிழ்ல பேசுறாங்க அப்படின்னா அதுல வந்து கலப்பு இல்லாம பேச்சு போட்டியில மட்டும்தான் அவங்களால பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எதிரணியில சொல்றாங்க. ஆனா இப்போ ஒரு ஆங்கில போட்டிக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, ஆங்கில வழியில வந்து ஒரு போட்டி நடத்துறாங்க, ஒரு பேச்சு போட்டினா அதுல போயிட்டு உங்களால தமிழை கலந்தோ இல்ல வேறு மொழியை கலந்தோ பேச முடியாது. அதே மாதிரிதான் மற்ற மொழிகள்லயும், மற்ற மொழிகள்ல எப்படி வந்து அந்த மொழியை தவிர வேறு மொழியை கலந்து பேச முடியாதோ அதே மாதிரி tamil மொழியையும் நம்ம வந்து கலப்படம் இல்லாமல் பேசணும் அப்படின்றத நம்ம முதல்ல உறுதி எடுத்துக்கணும். நம்ம மனசுல தமிழ்ல பேசணும்னா தமிழ்லதான் பேசணும், tamil சொற்கள் தான் அங்க பயன்படுத்தணும் அப்படின்றத வந்து மனசுல வச்சுக்கணும். நம்மளே வந்து நம்ம மொழிய வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது, அதை வந்து கலப்படம் பண்ணக்கூடாது. tamil சொற்களை முடிந்த அளவு வந்து நம்ம பேசணும், அதுல இருக்கக்கூடிய கலப்படங்களை வந்து விளக்கணும். பிற மொழி சொற்களாகட்டும் ஆங்கில சொற்களாகட்டும் அதை விளக்கிட்டு பேசணும். அது இன்றைக்கு வந்த குழந்தைகள்லாம் அருமையா அவங்களுடைய கருத்துக்களை எடுத்து வச்சாங்க. அதே மாதிரி இப்ப வந்து விழிப்புணர்வு இருக்கு மக்களிடையும் சரி குழந்தைகளிடம் சரி, இன்றைய வளரும் தலைமுறையினரிடம் விழிப்புணர்வு இருக்கு. அதாவது நம்மளுடைய மொழி தாய்மொழி tamil, tamil மொழியில பேசணும், இது வந்து tamil சொற்கள் அல்ல, இது எது வந்து தூய tamil சொல், எது வந்து பேச்சு நடையில உள்ள சொல், எது வந்து ஆங்கில சொல், எது வந்து பிற மொழி சொல் அப்படின்னு தேடுறாங்க. சொன்ன மாதிரி முந்தியெல்லாம் வந்து தட்டச்சு செய்வதற்கு ஆங்கிலத்துலதான் தட்டச்சு செய்வாங்க, இல்ல தமிழை ஆங்கிலத்தில் தட்டச்சு செய்வாங்க. அப்படியெல்லாம் இருந்தது போக இப்ப நிறைய பேரு tamil தட்டச்சு வந்து தமிழ்ல வந்து தட்டச்சு பண்றாங்க, tamil எழுத்துக்கள்லயே வந்து தட்டச்சு பண்றாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கு, அந்த தேடல் இருக்கு, தமிழை தமிழ்ல வந்து பேசணும், தமிழ்ல எழுதணும், தமிழ்ல தட்டச்சு பண்ணணும் அப்படின்ற முயற்சி இருக்கு. அது வந்து பாராட்டுக்குரிய விஷயம். அதே மாதிரி tamil வழி கல்வி, tamil வழி கல்வியில படிச்சவங்க எல்லாம் தான் வந்து உயர் பதவியிலும் பெருந்தலைவர்களாகவும் இருந்தாங்க அப்படின்ற ஒரு கருத்தும் சொன்னாங்க. அது வந்து ஒரு உண்மையான கருத்து. அதாவது பெரிய தலைவர்களே வந்து சொல்லியிருக்காங்க, அவங்கவுங்க தாய்மொழியில படிக்கும் பொழுதுதான் அவங்களுடைய அறிவு வந்து மேன்மை அடையும், வளர்ச்சி அடையும், புரிதல் வந்து எளிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால tamil வழியில கற்பதுதான் வந்து சிறப்பு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இன்றைய காலகட்டத்துல என்னதான் வந்து நாகரிகம் வளர்ந்தாலும் நம்ம வந்து இன்னும் வணக்கம், நன்றி, மன்னிப்பு இதெல்லாம் வந்து நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் வந்து பாராட்டுக்குரிய விஷயம். அதே மாதிரி எளிமைன்ற அணியில பேசினவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா திருக்குறளை வந்து மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டாங்க. ஏன்னா இந்த குழந்தைகள் எல்லாமே நம்மளுடைய சங்கத்தமிழ் சிறார் பூங்காவுல திருக்குறளை வாசிச்சு முடிச்சவங்க. திருக்குறளை வந்து குறளை வாசிச்சு பெரிய குழந்தைகளா இருந்தா அதனுடைய பொருளையும் வாசித்து மனப்பாடம் பண்ணுவது அடுத்து, முடிந்தவர்கள் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கலாம், சொல்லலாம். ஆனால் திருக்குறளை பார்த்து பிழையின்றி தெளிவாக வாசித்தல், அந்த மாதிரி அவங்க ஆர்வமா கவனமா நிறுத்தி நிதானமா திருக்குறளை வாசிக்கும் பொழுது அவங்களால பிழை இல்லாம திருக்குறளை படிக்க முடியுது, அத சொல்ல முடியுது. அப்ப வந்து tamil மொழிய வந்து அவங்களால இன்னும் சிறப்பாக புரிந்து கொள்ள முடியுது, இன்னும் நிறைய சொற்களை தெரிஞ்சுக்க முடியுது. நிறைய பெற்றோர்கள் சொன்ன பின்னூட்டம் வந்து அதுதான், திருக்குறளை படிக்க ஆரம்பிச்சுட்டு எங்களுடைய குழந்தைகளுடைய பேச்சிலும் எழுத்திலும் முன்னேற்றம் இருக்கிறது, அவங்க எழுதக்கூடிய tamil சொற்களும் சரி பேசக்கூடிய tamil சொற்களும் நிறைய வந்து முன்னேற்றம் தெரியுது, அவங்களால பிழை இல்லாமல் தமிழை எழுதவும் படிக்கவும் முடியுது அப்படின்ற ஒரு கருத்து சொன்னாங்க. அதுவும் சிறப்பான கருத்து தான். அது மாதிரி இனிமை tamil மொழி எமது அப்படின்னாரு. அது மாதிரி இனிமை மட்டுமல்ல, அது எளிமையான மொழியும் கூட, பேசுவதற்கு எளிதானதும் கூட அப்படின்னு இந்த அணியில சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம நினைச்சா முடியும், பேசணும்னு நினைச்சா முடியும், மத்தவங்களுக்கு தெரியும் தெரியாது, புரியும் புரியாது, அதெல்லாம் விட என்னுடைய மொழி tamil மொழி, என்னுடைய தாய்மொழியில நான் பேசுவேன், புரியலைன்னா அதுக்கப்புறம் புரிய வச்சுக்கலாம், அதுக்காக பேசாம இருக்கணும், அது கலப்படம் பண்ணி பேசணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா மற்ற மொழி பேசுபவர்கள் யாரும் அவர்களுடைய தாய்மொழியில் வந்து பிற மொழிகளை கலப்பது கிடையாது. நாமே வந்து ஆங்கிலத்துல பேசணும்னாலும் ஆங்கிலத்துல வந்து தமிழை கலக்கிறது கிடையாது. ஆனா வந்து tamil ஆங்கிலத்தை கலக்குறாங்க. அதாவது இந்த அணியில கடினமேன்னு பேசின அணியில கூட சொன்னாங்க, தண்ணீரோடு பால் கலந்தார் போல அப்படின்னாங்க. பால்ல தண்ணி கலந்த மாதிரி இல்ல, தண்ணியில வந்து பாலை கலந்த மாதிரி வந்து ஆங்கிலத்தை கலந்து பேசுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. தெரிஞ்சு சொன்னாங்களா தெரியாம சொன்னாங்களான்னு தெரியல. அதே மாதிரி சிறுதுளி பெருவெள்ளம், நாங்க கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பா நாளடைவுல வந்து நம்மளால தூய்மையாக எளிமையாக அருமையாக இந்த tamil மொழியை வந்து பிழை இல்லாமல் கலப்படம் இல்லாமல் பேச முடியும் அப்படின்னு இளைய தலைமுறைகள் கிட்ட இருந்து இந்த ஒரு செய்தியை கேட்கும் போது நிஜமாவே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதே மாதிரி கடினமே அப்படின்னு பேசின அணியில பாத்தீங்கன்னா அவங்களுடைய இதை நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடினம்னு வந்து பேசுறாங்க, ஆனா அவங்க ரொம்ப எளிதா வந்து ஆங்கில கலப்பு இல்லாமல் தூய தமிழ்ல தான் பேசுனாங்க. அப்ப அதுல இருந்தே தெரியுது கடினம்னு பேசுறதுக்காக தான் பேசியிருக்காங்களே தவிர அவங்களால எளிதாக ஒரு தமிழ்ல வந்து ஒரு 2 நிமிடமோ அவங்களுடைய கருத்துக்களை வந்து எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு. அவங்க ஒரு சில சொற்களை வந்து சுட்டி காட்டினாங்க. இன்றைய காலகட்டத்துல அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய சொற்களுக்கெல்லாம் வந்து ஆங்கில சொற்களைத்தான் பயன்படுத்துகிறார்கள், கலப்படம் செய்துதான் பேசுகிறார்கள், தூய்மையான தமிழில் யாரும் பேசுவதில்லை அப்படின்றத சொன்னாங்க. அதே மாதிரி தமிழ்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா கலந்து கலந்து பேசிதான் வெவ்வேறு மொழிகள் வந்து பிரிஞ்சுது. tamil வந்து ரொம்ப பண்டைய மொழி, அதுல வந்து கலந்து கலந்து பேசி கொஞ்சம் மாற்றி பேசிதான் அதுல இருந்து மலையாளம், அதுல இருந்து வந்ததுதான் தெலுங்கு, கன்னடம், வடமொழி சொற்கள், சமஸ்கிருத சொற்கள் இதெல்லாம் பிரிஞ்சு பல மொழிகள் வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய அதனுடைய வரலாறெல்லாம் சொன்னாங்க. சிறப்பு. அதே மாதிரி பேச்சுக்குதான் வந்து tamil வாழ்கன்னு சொல்றாங்க, ஆனா தமிழ்ல பேசினா நம்ம நாட்டுல வந்து அபராதம் போடுறாங்க. நிஜமாவே அது வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு நமக்கு துயரமான ஒரு செய்தி தான். தமிழ்நாட்டுல இருந்து கொண்டு தமிழில் பேசினால் அபராதம் அப்படின்னா அந்த ஒரு நிலையில தான் நம்ம இருக்கோம். ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் போய் பாத்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்துல அந்தந்த மொழியை வந்து கற்றுதான் ஆகணும், அதை வந்து கண்டிப்பாக கற்க வேண்டும். அது போகதான் வேறு மொழிகளை நீங்கள் வந்து கற்றுக்கொள்ளலாம். ஆனால் தமிழ்நாட்டுல மட்டும்தான் தமிழை வந்து வேறு மொழியை கத்துக்கலாம், தமிழையும் வந்து ஒரு அந்த இடத்துல அவங்க இதற்கு பதில் இதை கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது tamil இல்லைன்னா இதற்கு பதில் நீங்க வேற கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்களே தவிர அவங்க வந்து தமிழை வந்து கட்டாயமாக நம்ம வந்து வைக்கல தமிழ்நாட்டுல. அதுவும் ஒரு காரணம் நம்ம வந்து தமிழை வந்து சிறப்பாக எடுத்து படித்து பேசாததற்கு. அதே போல பாத்தீங்கன்னா tamil சொற்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு யாரும் பேசுறது கிடையாது, பேச்சு போட்டிக்காக மட்டும்தான் வந்து பேசுறாங்க. அவங்களுக்கு நிறைய tamil சொற்கள் தெரியாதுன்னு சொல்லிட்டு லோகேஸ்வரன் கடைசியா பேசினவங்க சொன்னாங்க. சோப்புன்றதுக்கு என்னன்னு தெரியாது, பாட்டில்ன்றதுக்கு என்னன்னு தெரியாது, அதெல்லாம் அவங்க வந்து சும்மாதான் பேசுறாங்க அப்படின்னு. சோப்பு அப்படின்றதுக்கு tamil சொல் வந்து பாத்தீங்கன்னா வளலை கட்டி. அது மாதிரி பாட்டில் அப்படின்றதுக்கு பெரிய பாட்டில், இந்த தண்ணீர் கொண்டு போற பாட்டில், வாட்டர் பாட்டில், அதற்கு பேர் வந்து குடுவை. அதே மாதிரி சின்ன சின்ன பாட்டில் இருக்குல்ல, அதுக்கு பேர் வந்து குப்பி. இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா முடியாதுன்றது கிடையாது, தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தலாம், மற்றவர்களுக்கும் புரிய வைக்கலாம். முதல்ல பேசும்போதுதான் அவங்களுக்கு புரியாது, அப்புறம் நம்ம திரும்ப திரும்ப tamil சொற்களை பேசும் பொழுது ஓ இதுதான் வந்து அவங்க அப்படி சொல்றாங்கன்னு அவங்க கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா மொழியே இல்லாமல் வந்து நம்மளுடைய அபிநயம் மூலமாக, நம்மளுடைய செய்கையின் மூலமாக மற்றவர்களுக்கு புரிய வைக்கும் பொழுது, நம்மிடம் tamil போன்ற ஒரு அழகான மொழி, இது வந்து பண்டைய மொழி, நிறைய சிறப்புகள் நிறைந்த மொழி, எளிமையான மொழி, இனிமையான மொழி. அப்படி இருக்கும்போது இப்பேற்பட்ட மொழியை வைத்துக்கொண்டு நாம் ஏன் அதை கலப்படம் செய்யணும்? கலப்படம் இல்லாமல் சிறப்பாக பேசும் பொழுது அந்த மொழி வந்து சிறப்பானதொரு மொழியாகவே இருக்கும். அதனால இருதரப்பு வாதங்களையும் கேட்கும் பொழுது நமக்கு வந்து என்ன முடிவுக்கு வர முடியுது அப்படின்னா, கண்டிப்பாக வந்து வளரும் தலைமுறையினரிடையே வந்து தமிழில் பேசுவது, ஆங்கில கலப்பில்லாமல் தமிழில் பேசுவது அப்படின்றது ஒரு எளிதான விஷயமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், கடினமேன்னு பேசின அணிலையும் அருமையாக தமிழ்ல தான் பேசினாங்களே தவிர யாரும் ஆங்கிலத்துல வந்து பேசல. அதனால வந்து இந்த வாதங்களை வைத்து நான் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு என்ன அப்படின்னா, இன்றைய வளரும் தலைமுறையினருக்கு தமிழில் ஆங்கில கலப்பில்லாமல் தமிழில் பேசுவது எளிதான ஒரு செயல்தான். அதற்காக வந்து பேசிய அனைத்து மாணவர்களுக்கும் சங்கத்தமிழ் சிறார் பூங்காவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுமே வெற்றியாளர்கள் தான். இதில் வெற்றி தோல்வி என்று எதுவும் இல்லை. பட்டிமன்றத்தை பொறுத்தவரை எந்த அணிக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்கன்றது உங்களுக்கு முக்கியம் அல்ல. உங்களுடைய வாதம் சிறப்பாக இருந்ததா, நீங்க சிறப்பான கருத்துக்களை எடுத்து வச்சீங்களா, இல்ல எதிரணியினர் வந்து எப்படி அவங்களுடைய வாதத்தை வைக்கிறார்கள் அப்படின்றத பார்த்து கத்துக்கிட்டு நீங்க அடுத்த பட்டிமன்றத்துல கலந்துக்கும் பொழுது உங்களுடைய வாதங்களை சிறப்பாக எடுத்து வைக்க வேண்டும். இதில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் மீண்டும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு நம்முடைய வலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும். அதை பார்த்துவிட்டு உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு அதை பகிருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக அதுல போய் கருத்து பெட்டகத்துல பதிவிடுங்க. உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் sivakami shanmugasundaram.